ஹாய் மேம், நான் உங்ககிட்ட இவ்வளோ நாளா பேசணும் பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் மேம். ஆனால் எனக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல மேம். அன்னைக்கு கிளாஸ்ல கூட நான் பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் மேம். ஆனால் எனக்கு அதுக்கு சான்ஸ் கிடைக்கல மேம். மேம், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் மேம். நான் வந்து இவ்வளோ நாள் என்னால் எதுவுமே ஜெ- பண்ண முடியாது, நான் ஒரு வேஸ்ட் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன் மேம். நான் கா படிச்சு முடிச்சதோட சரி, அதுக்கப்புறம் எனக்கும் படிப்புக்கு எந்த ஒரு டச்சுமே இல்லை. ஒரு ஆறு ஏழு வருஷமா நான் எந்த ஒரு எக்ஸாமுமே எழுதவே இல்லை மேம். டிஆர்பி தான் நான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணேன். டிஆர்பிலையும் நான் அந்த அளவுக்கு எதுவும் நல்லா பண்ணல மேம். லாஸ்ட்டாக ஒன் மந்த்ல என்னால் டெட்டு கிளியர் பண்ண முடியுமா, இவ்வளோ சிலபஸ் நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேனா அப்படின்ட்டு ஹாஸ்டல்ல இருக்கும்போது தான் கடவுளா பார்த்து உங்க சேனல் என் கண்ணில் காமிச்சாங்கன்னு நான் நம்புறேன். அதை பார்த்துட்டு நான் ஒரு நம்பிக்கையில தான் மேம் வந்து சவால் பேட்ச்ல ஜாயின் பண்ணேன். ஆஹ் நீங்க சொன்னதுல நான் என்னால பாதி தான் மேம் ஃபாலோ பண்ண முடிஞ்சது. அதுக்கே எனக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட்னா, நீங்க சொன்னதை நான் ஃபுல்லா ஃபாலோ பண்ணியிருந்தேன் அப்படின்னா நான் நான் வந்து எவ்வளவு மார்க் வாங்கியிருப்பேன்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல மேம். இதுக்கு என்னுடைய மார்க் ஒவ்வொரு மார்க்குக்கும் நீங்க தான் மேம் காரணம். நான் கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவேன் மேம். என் லைஃப்ல இனிமே நான் இவ்வளவு நாள் அழுதுட்டு மட்டும்தான் மேம் இருந்தேன். என் வாழ்க்கையே ரொம்ப ஒரு தோல்வியிலேயே போயிட்டு இருந்தது மேம். என்னுடைய ஃபர்ஸ்ட் வெற்றி உங்களால மட்டும்தான் மேம். நீங்க நீங்க என் க- என் கண்ணுக்கு கடவுளா தெரியுறீங்க மேம். என் லைஃப், என் குடும்பமே சிரிக்க போகுது இனிமே அப்படின்னா அதுக்கு நீங்க மட்டும்தான் மேம் காரணம். என் வாழ்க்கையில ஒரு ம், பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா நீங்க மட்டும்தான் மேம். நான் உங்களுக்கு எப்பவுமே என் லைஃப் லாங் நான் நன்றியோட இருப்பேன் மேம். இதே மாதிரி நான் கண்டிப்பா எயிட்டி சிக்ஸ் மார்க் வருது மேம். கண்டிப்பா கவர்மெண்ட் கீழே எந்த ஒரு பெருசா சேஞ்சஸும் இருக்காது. நான் கண்டிப்பா பாஸ் ஆயிடுவேன் நம்புறேன் மேம். நான் கண்டிப்பா இதே மாதிரி யூஜிடிஆர்பியும் கிளியர் பண்ணிட்டு நான் வந்து உங்க கவர்மெண்ட் போஸ்டிங்கோட வந்து உங்களை கண்டிப்பா மீட் பண்ணுவோம் மேம். ரொம்ப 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 thanks ma'am. நான் உங்களுக்கு நான் எப்பவுமே நன்றி கடனோட இருப்பேன் மேம். என் லைஃப் லாங் நான் உங்களை கண்டிப்பா நினைச்சு நன்றி செலுத்திட்டே இருப்பேன் ma'am. I love you ma'am.